ஹஜ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை வரும்.
ம்.
ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு விதமான சொல்யூஷன் அந்த கவர்மெண்ட் கொண்டு வரும். ஒரு போர் செய்கிற மாதிரி வந்து உதவி செய்யறதுக்கு இறங்குவாங்க.
சின்ன குழந்தைங்களை கூட ரொம்ப அன்பாக கவனிக்கிறது, அந்த ஹஜருல் அஸ்வத்தை தொடர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கொடை பிடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி தான் பார்த்தோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த அளவுக்கு துன்புறுத்திருப்பாங்க, அவங்கள மாதிரி பொறுமையாக யாராலையும் இருக்கவே முடியாது. அப்புறம் அங்கே உள்ள போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, அதை கேட்டுடணும்.
ஸோ ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக வர்றதுல என்ன பிரச்சனை?
ஹஜ் கமிட்டியில் மூன்றரை லட்சம்னா ப்ரைவேட்டில் ஏழு லட்சம் எட்டு லட்சம்.
அவ்வளோ வருமா?
ஹஜ் கமிட்டி தான் இப்படி தான் இருக்கும், ப்ரைவேட்டு தான் இப்படி தான் இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இங்கேயே ஹஜ் டைமில் ஒரு தடவை வர்றதுக்கு ஐநூறு ரியல் கேட்பாங்க.
ம். அம்மாடு. ஆமாம், வித்தியாசம் இருக்கு.
மூன்றரை லட்சத்துக்கும் ஏழு லட்சத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
நாங்கள் என்னென்னலாம் வந்து அந்த டிராவல்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ம்.
நம்ம ட்ரிபிளிகேன்லையும் மண்ணடியிலையும் லாட்ஜ் எப்படி இருக்குமோ அதுதான் அங்கே ஹோட்டலாக வச்சுருப்பாங்க.
ஓகே.
அந்த ஹோட்டலுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். நம்ம கேமரான்னு எடுத்துட்டாவே எல்லா விதமான பிரச்சனைகளையும் சவுதியில் வந்து சந்திக்க முடியும்.
அப்படியா?
فرح قد جاب خواطرنا، حلم يطويه تخرجنا، أيام الجد خضيناها وهنا الإنجاز يسامرنا.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சவுதி அரேபியாவில் ஹஜ்ஜுக்கு வந்ததில் இது வரைக்கும் இல்லாத லெவலில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கே இப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலும் அவங்க இப்படி மரணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அரசாங்கம் இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது.
ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும், ஹஜ் அப்படிங்கிறது எந்த ஒரு கஷ்டத்துலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஹஜ் அப்படிங்கிறது அரஃபாவுடைய நாளில் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் முக்கியமான ஹஜ்ஜுடைய நாள்.
ம்.
அந்த நாளில் இருக்கக்கூடிய எல்லா லட்சக்கணக்கான மக்களும் ஒன்று கூடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காலத்தில் வந்து அவங்க ஒரு எல்லையை நிர்ணயிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. ம்.
அரஃபால இந்த எல்லை, முஸ்தலிஃபாங்கிற ஒரு இடத்துல இந்த எல்லை, மினா அப்படின்னா இந்த ஒரு எல்லை. அந்த எல்லையை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணவே முடியாது.
அப்படியா?
எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் அதுக்குள்ளதான் நம்ம இப்படி தான் நம்ம போக முடியும், எக்ஸ்பேண்ட் பண்ணவே முடியாது அந்த எல்லையை.
ஓகே ஓகே, புரியுது.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெயிலின் காரணமாக தான் இறந்து போயிருக்காங்க தவிர இயற்கையாக இறந்து போனாங்க.
ஆ.
கூட்ட நெரிசல்லையோ மற்ற காரணத்தினாலோ இறந்து போகல. அதுக்கு அந்த கவர்மெண்ட்டும் காரணம் கிடையாது.
ஸோ இது மாதிரியான இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு விதமான சொல்யூஷன் அந்த கவர்மெண்ட் கொண்டு வருது. அவங்களுக்கே அது புதுசு தான். இப்போ இந்த வருஷம் வந்து வெயிலின் காரணமாக இறந்து போயிருக்காங்கன்னா இது வரைக்கும் அந்த கவர்மெண்ட் அதை பார்த்ததில்லை.
ம்.
அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அரஃபாவுடைய மைதானத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜியாரா போன இடத்துல வெறும் மைதானமாக தான் இருக்கும், ஒரு மலை இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அரஃபாவுடைய மைதானத்திலையும் டென்ட் போட்டாங்க. அது இது ஹஜ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துலேருந்து அரஃபால டென்ட்டே கிடையாது.
ஓகே. ஓகே.
இப்போ வெயிலின் காரணமாக என்ன பண்ணாங்க, டென்ட் போட்டாங்க. இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஸ்ப்ரே மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க.
ஆ.
மக்களுக்கு வந்து அந்த வெயிலின் காரணமாக அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இதையும் தாண்டி இந்த இவ்வளோ வெயில் அடிக்கும் போது வயசான மக்கள் என்ன செஞ்சாங்க, அதிகமாக நடக்கும் பொழுது இயற்கையாக அவங்க மரணிச்சு போனாங்க. இப்போ இன்னொரு கேள்வி வரும், மரணிச்சு போனவங்க வந்து நிறைய வீடியோ பார்த்துருப்போம், காக்கா மாதிரி அங்கங்கே இறந்து கிடந்தாங்க, இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் பார்க்காதா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இதை பார்க்கறதுக்குனே ஒரு கூட்டத்தை, ஒரு ஃபோர்ஸை வந்து அந்த கவர்மெண்ட் வருஷம் வருஷம் இறக்கிருக்கும். அந்த அதுக்கு முன்னாடி நம்ம அஃபிஷியல் சேனலில் பார்த்தா தெரியும், இந்த மிலிட்ரி ஃபோர்ஸ்லாம் எவ்வளோ பேர் இந்த கவர்மெண்ட் இறக்குது அப்படின்னு.
ஓகே.
ஒரு போர் செய்கிற மாதிரி வந்து உதவி செய்கிறதுக்கு இறங்குவாங்க.
ம்.
இந்த அந்த சவுதியுடைய கவர்மெண்ட் இறக்கியிருப்பாங்க.
ஓகே. நான் உம்ராக்கு போகும்போது அனுபவிச்சது என்னென்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்ஸு போலீஸ்லாம் இருக்காங்களே, அவங்களோட வீடியோஸ்லாம் அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சின்ன குழந்தைங்களை கூட ரொம்ப அன்பாக கவனிக்கிறது, அந்த அஜருல சொத்தை தொடர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கொடை பிடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி தான் பார்த்தோம். ஆனால் ரியாலிட்டியில் போகும்போது அது கொஞ்சம் வேறு மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிறாங்க. புனித யாத்திரைக்கு வந்தவங்கள கூட இப்படி நடந்துக்கணுமா, ஹாஜி ஹாஜி அப்படி அப்படி தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல சேஃபாக உட்கார முடியல, ரெஸ்ட் எடுக்க முடியல, தொழுகும் போது கூட இடையில வந்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு போய் இங்கிட்டு நவுத்தி விடுறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அது எதனாலன்னு நினைக்கிறீங்க?
இப்போ போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான போலீஸ்காரங்களும் அங்கே இருக்காங்க. சாஃப்டானவங்களும் இருக்காங்க, ஹாஷானவங்களும் இருக்காங்க. குறிப்பாக மக்கால பார்த்தோம்னா அந்த குறைஷி அங்கே தானே வாழ்ந்தாங்க.
ஆமாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த அளவுக்கு துன்புறுத்தியிருப்பாங்க, அந்த அவருடைய அந்த தன்மையும் அந்த மண்ணுக்கு இருக்குது.
ம்.
இது இல்லாமல் நம்ம வீடியோவில் பார்க்குறது அது ஒரு பார்ட். இப்போ அங்கே வந்து ஏன் எதனால இந்த மாதிரி ஹாஷா நடந்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு அளவுக்கு சொல்லி பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு பொறுமையாக சொல்லுவாங்க, எல்லாரையுமே பொறுமையாக தான் சொல்லுவாங்க. அவங்கள மாதிரி பொறுமையாக யாராலையும் இருக்கவே முடியாது. இவங்க ஒரு கூட்டத்துக்கு வராங்க, இந்த கேட்டு வழியாக போகக்கூடாதுன்னா அந்த பேரிகேட் போட்டுருவாங்க. இந்த வழியாக போகாமல் என்ன பண்ணுங்க, சுற்றி போங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், வயசானவங்க சுற்றி போகிறதுக்கு கண்ணு கெட்டின தூரத்தில் இருக்குது, தாவி போயிடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், போலீஸ்க்கு தெரியாமல் போலீஸ் திரும்பி இருக்கும்போது எகிரி குதிச்சு போவோம். அப்போ என்ன பண்ணுவோம், தர தரன்னு இழுத்து வந்து வெளியே விட்டுருவோம். அங்கே உள்ள போலீஸ் யாரையுமே அடிக்கவே மாட்டாங்க. அங்கே உள்ள போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, அதை கேட்டுடணும்.
ம்.
ரெண்டாவது தடவை நம்ம அதை கேட்காம நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா நம்ம மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ ஒரு தடவை சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம கேட்டு ஆன்சர் பண்ணிட்டு போயிடணும்.
ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அவங்க வந்து ஹஜ்ஜுக்கு போனவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ரோட்டில் வந்து மக்கள்லாம் அந்த வெயிலில் கஷ்டப்படுறாங்க. அவர் என்ன அதுக்கு தீர்வாக சொல்கிறாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்துருங்க, இந்த ஹஜ்ஜு கமிட்டி இந்த கவர்மெண்ட் கோட்டாலாம் வராதிங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட்டில் வரும்போது அவங்க டேக் கேர் பண்ணிப்பாங்க, இவங்க வந்து அவ்வளோக்கா பண்ணிக்க மாட்டாங்க, இங்கே வந்து கஷ்டப்படுறலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக வர்றதுல என்ன பிரச்சனை?
நம்ம மக்கள் எதுக்காக ஹஜ் கமிட்டியை சூஸ் பண்ணுறோன்னா அமௌண்ட்டுக்காக தான். மெயினாக அமௌண்ட்டுக்காக கம்மியாகுது அப்படிங்கிறது.
எவ்வளோ வேரி வேரி ஆகும்?
கிட்டத்தட்ட ஹஜ் கமிட்டியில் மூன்றரை லட்சம்னா ப்ரைவேட்டில் ஏழு லட்சம் எட்டு லட்சம்.
அவ்வளோ வருமா?
ஹஜ் கமிட்டி தான் இப்படி தான் இருக்கும், ப்ரைவேட்டு தான் இப்படி தான் இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இங்கேயே கம்பேர் பண்ணக்கூடாது ப்ரைவேட்டோ, because நம்ம காசுக்கு ஏற்ற குவாலிட்டி தான்.
ஓகே. ஆமாம், வித்தியாசம் இருக்கும்.
மூன்றரை லட்சத்துக்கும் ஏழு லட்சத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து நமக்கு லக்ஸரி டென்ட் இருக்கும், பெட்டு கொடுத்துருப்பாங்க, போர்வை கொடுப்பாங்க, பஃபே சிஸ்டமில் வைப்பாங்க, தமிழ்நாடு ஃபுட்டு இருக்கும், இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கும்.
ம்.
நம்ம ப்ரைவேட்டில் தனியாரில் போகும்போது தனியாரில் நம்மளுடைய அவங்களுடைய அவங்க வெரிஃபை பண்ணி நம்ம போய்க்க வேண்டியதான், யார் நல்லபடியாக கூப்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வெரிஃபை பண்ணிக்கலாம்.
பொதுவாக ஒரு கஸ்டமராக ஒரு உம்ரா போகிறவங்களா வந்து நாங்கள் என்னென்னலாம் வந்து அந்த ட்ராவல்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் போகிறதுக்கு முன்னாடி? ஏன்னா நீங்கள் அதை வந்து சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நாங்கள் ஏமாற்றத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு வந்து பிரச்சனை வர்றதே ஒரே விஷயம், ரூமில் தான் பிரச்சனை வரும்.
ஓகே.
ரூம் ஒன்று ரூம் தூரமாக கொடுத்துட்டாங்கன்றதுல வரும், இல்லாட்டி ரூம் நல்லா இல்லை சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுல பிரச்சனை வரும். அதை இங்கேயே தெளிவாக கேட்டுக்கணும். எவ்வளோ மீட்டரில் கொடுக்குறீங்க, ரூம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
மக்காவுடைய ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஊருடைய லாட்ஜ் தான் அங்கே ஹோட்டல். நம்ம ட்ரிப்ளிகேன்லையும் மண்ணடியிலையும் லாட்ஜ் எப்படி இருக்குமோ அதுதான் அங்கே ஹோட்டலாக வச்சுருப்பாங்க.
ம். ஓகே.
நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போகிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற, இங்கேருந்து போய் பார்த்தா இப்ராஹிம் கலீல் ரோட்டில் இறங்குனா ட்ரிப்ளிகனோட மோசமாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த ஹோட்டலுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும்.
ஓகே.
இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பிரம்மாண்டமாக போகக்கூடாது. பிரம்மாண்டமாக போகணும்னா அதுக்கான பேக்கேஜ் வச்சுருப்பாங்க.
இருப்பாங்க.
அந்தந்த நிறுவனங்கள் ஃபைவ் ஸ்டார் பேக்கேஜ் இருக்குது, அந்தந்த மாதிரி பேக்கேஜ் இருக்கும், அது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக கொடுக்கும்.
ஓகே.
தெளிவாக போயிடணும். இங்கேருந்தே சொல்லி கூப்பிட்டு போயிடணும். லாட்ஜ் மாதிரி தான் இருக்கும், தேவையான லிஃப்ட் இருக்கும், ஏசி இருக்கும், டிவியும் ஒர்க் ஆனால் ஒர்க் ஆகும்.
ஓகே.
இந்த மாதிரி பேசிக்கான திங்ஸ் தான் இருக்கும். ரூம் கன்ஜஸ்டடாக இருக்கும். இதெல்லாம் சொல்லி கூப்பிட்டு போயிட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காது. வேற வந்து அவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை ஒன்று இருக்கும், இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிறது பிரச்சனை.
ட்ரீட் பண்ணுற மாதிரி வாய்ப்பு இருக்குது.
அங்கே பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில் தமிழ் அல்ஹம்துலில்லாஹ் எங்கே பார்த்தாலும் நமக்கு யாராவது ஒருத்தர் கண்ணில் பட்டுருவோம்.
ஓகே.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை யாரையாவது பார்த்தாவே தெரிஞ்சிருவோம். கையில இருந்தாலும் அவர் தேடி கண்டுபிடிச்சி போய் அட்ரஸை கேட்டுருவோம்.
ம். ஓகே.
ஃபஸ்ட்டு விஷயம், ஹஜ்ஜு கமிட்டியில் போனாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, உம்ராவுக்கு வர்றதா இருந்தாலும் தனியாரில் வர்றதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய குழு நிர்வாகி இருப்பான், வழிகாட்டி இருப்பான்.
ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு நடந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது.
பொதுவாக வந்து ஹஜ்ஜுக்கு போக முடியாத மக்கள் தான் சிறுக சிறுக அமௌண்ட் சேர்த்துட்டு உம்ராக்கு போவாங்க. ஸோ அதோட அமௌண்ட்டோட இது கம்மியாக இருக்குன்னு. ஆனால் அப்படி வரவங்கள கூட நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஸோ அவங்க எப்படி இதுலேருந்து தவிர்த்து கொள்வது, என்ன மாதிரியான ஏமாற்றுறதெல்லாம் சந்திக்கிறாங்க உம்ரால?
இப்போ ஹஜ்ஜு சர்வீஸ் நடத்தக்கூடிய, உம்ரா சர்வீஸ் நடத்தக்கூடிய எல்லாருமே அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கனவு, இப்போ ஹஜ்ஜு எட்டு எட்டு லட்சம், இந்த வருஷம்லாம் வந்து ஏழு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் போச்சு ஒரு ஆளுக்கு.
கண்டிப்பாக. அப்படியா?
அந்த லக்ஸரிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஆ.
அப்போ அந்த நேரத்தில் இவ்வளவு நம்மளுடைய ஆயுசில் வந்து காசு சேர்த்து போக முடியாது. எப்படியாவது உயிரோடு இருக்கிறதுக்குள்ள கபத்துல்லா பார்த்துடணும், கண்ணால் பார்த்துடணுங்கிறதா எல்லா முஸ்லீம்களுடைய வாழ்நாள் கனவு.
ம். கண்டிப்பாக.
அதுக்காக அவங்களுடைய அமௌண்ட்டை சேர்த்து சேர்த்து என்ன பண்ணுறாங்க, உம்ராட்டு ஏதோ ஒரு நிறுவனத்தை நம்பி கொடுக்குறாங்க. இப்போ அதை நம்மளுடைய தேவையை தூக்கி போட்டுட்டு நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அல்லாவுக்காக அந்த பேசஞ்சருடைய அவங்க மனநிலையை பார்த்து நம்ம நஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு என்ன செய்யணும், அவங்களுடைய ஆசை நிறைவேற்றினா அந்த துவால அல்லாஹ் நம்மளுடைய நிறுவனத்தை பரக்கத்தாக்குவான்.
இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் முக்கியமான விஷயம்.
ஸ்டார்டிங்லேருந்து உங்களோட யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் லைவ் தாவா மூலமாக நிறைய duakkal வந்து நீங்கள் காபால இருந்தே அதை எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுட்ருப்பீங்க. நானும் ரீசெண்டாக உம்ரா வந்திருந்தப்ப சோஷியல் மீடியாவில் இந்த மக்கா வந்து சிவலிங்கமான்ற கான்செப்ட் ரொம்ப போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோன்னு அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ கேமரா வச்சு எடுக்கும் போது அங்கே உள்ள போலீஸ் வந்து கேமரா பிடுங்கிட்டாங்க. அப்புறம் பேசி கொடுத்துட்டாங்க, மொபைலில் மொபைல் பண்ணிக்கோங்க, கேமரா வேணான்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் அங்கே ஷூட் பண்ணுறது மூலமாக என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும்?
நம்ம கேமரான்னு எடுத்துட்டாவே எல்லா விதமான பிரச்சனைகளையும் சவுதியில் வந்து சந்திக்க முடியும்.
அப்படியா?
ஆமாம், அவங்க அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கலாச்சாரப்படி கேமரா பிடிக்காது.
அப்படி
சவுதியுடைய கலாச்சாரம், கல்ஃபுடைய கலாச்சாரம் வந்து இப்போ நம்ம ஊரில் எப்படி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டால் தலை சீவுனா ஃபோட்டோ எடுக்கிறோமோ செல்ஃபி எடுக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்களோட இயற்கையாகவே ஃபோட்டோ எடுக்கிற பழக்கமே கிடையாது. சும்மா ரோட்டில் போகிறவங்கள நார்மலாக பப்ளிக்காக ஃபோட்டோ எடுத்தால் என்ன எதுக்கு ஃபோட்டோ எடுத்தால் நம்ம ஃபோனை பிடுங்கி அழிச்சு விட்டு போவாங்க.
ஆ, உண்மைதான் உண்மைதான்.
அதாவது விரும்ப மாட்டாங்க.
ஆ,
எதுக்காக அந்த மாதிரி ஹாஷா நடந்துக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அது புனிதமான இடம், அதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மகத்துவத்தை குறைக்காதீங்க அப்படிங்கிறதுனால ஒரு விஷயம் அங்கே உள்ள போலீஸ்காரங்க. ரெண்டாவது விஷயம் வந்து எதுக்காக தடை பண்ணுறாங்கன்னா, நம்ம வீடியோ எடுக்கும் போது ஃபோட்டோ எடுக்கும் போது நமக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து பெண்கள் வந்துடக்கூடாது, பெண்களுடைய முகங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் நம்மளும் என்ன பண்ணுவோம், ஒரு தாவாக்காக எடுக்கிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம பேசுறது கூட வந்து மக்கள் வந்து தவறான விஷயத்தை பயன்படுத்தக்கூடாது. இப்போ அங்கே போய் ஒரு துவாவை சொல்லிக் கொடுங்க, அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தெரியாத விஷயத்த சொல்லிக் கொடுங்க, ஜம்ஜம் தண்ணி எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க, அது தப்பு கிடையாது, மக்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
ம், இருக்கு. கண்டிப்பாக. இப்போ பொதுவாக காபால போகிற மக்களுக்கு வந்துட்டு அவங்க முசல்லாவை எடுத்துகிட்டு போய் காபால தேய்க்கிறதும், அங்கேருந்து மழை பெஞ்சு தண்ணி விழுதா அதை வாட்டர் கேனில் பிடிக்கிறதும், இன்னும் தன்னோட பேர்களை எழுதுறதுமா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு அறியாமையில் பண்ணுற ஒரு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இங்கேருந்து அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு போகிறாங்களே அப்படின்னு இங்கேருந்து நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு துவா மட்டும் எனக்காக செஞ்சுட்டு வாங்கன்றதை சொல்லி அனுப்பணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கேருந்தே ஷால் கொடுத்து விட்றாங்க. என்னுடைய ஷாலை வந்து காபத்துல்லால வந்து அந்த கிஸ்வால தடவிட்டு அந்த ஷாலை எடுத்துட்டு வாங்க.
ம்,
இதை மற்ற நாடுகள்லாம் பார்த்தோம்னா அதை வந்து விற்பனையாகவே பண்ணுறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
அதை தடவிட்டு வந்து இது காபால கிஸ்வால தடவுன துணி ஒரு பீஸ் இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி அறியாமையில ரொம்ப தவறான விஷயத்த பண்ணுறாங்க.
ஆ,
இது வந்து பண்ணக்கூடாத ஒரு விஷயம். அங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து அதை தடை செஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து அல்லாஹ்க்கு லெட்டர் போட்டு பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லையே.
நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும்.
ஆ,
நிறைய பேர் வந்து அறியாமையில் என்ன செய்வாங்கன்னா, இங்கேருந்தே லெட்டர் எழுதி பேர் எழுதி என்னுடைய தேவைகளை பேப்பரில் எழுதி கொடுத்து விட்டுருவாங்க.
ஓகே
அந்த மக்கள் அங்கே போயிட்டு நம்ம பார்த்தோம்னா காபத்துல்லாக்கு கீழே வந்து நட்டு மாதிரி போட்டிருப்பாங்க லைனாக, அதுக்கு நடுவில் கை விட முடியும், கேப் மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ,
அதில் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, லெட்டரை உள்ள போடுவாங்க, அல்லாக்கே லெட்டர் அனுப்புறது. அந்த மாதிரி சில மக்கள் பண்ணுறாங்க.
சரி சரி.
அதெல்லாம் மடமையில் அறியாமையில் பண்ணுற ஒரு விஷயம். இதே மாதிரி தான் அந்த ஃப்ளாக் நம்ம வந்து காட்டுறது, இந்த பேர் எழுதி அங்கே காட்டுறது, இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் தடை கிடையாது. அங்கே உள்ள அரசாங்கம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து தடை பண்ணியிருக்காங்க, ஃபைன் பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
நம்ம சவுதி கொடி காட்டினாவே ஃபைவ் ஹண்ட்ரட் ரியால் நமக்கு ஃபைன். ஸோ இந்த மாதிரி அந்த இடத்துல எதுக்காக வந்தோமோ அதை மட்டும் தான் நம்ம நோக்கமாக வச்சுட்டு இபாதத் செஞ்சோமா வெளியில் போயிட்டு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாங்கிறத அந்த கவர்மெண்ட் நமக்கு சொல்லுது.